World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தது வந்து நம்ம ஜெய் சக்தி வேலையா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா JSV அப்படின்னு சொல்லிட்டு 3 எழுத்துல தன்னை அடையாளப்படுத்தி புது மாப்பிள்ளையாக இருக்க போறாரு. ஜூனில் இவருக்கு கல்யாணம். ஆமாம், ஜூனில் கல்யாணம் ஆக போகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான மனித வாழ்க்கையை செம்மையாக்கும் 10 பரிகாரம். ஓகேவா? யார் எல்லார் வாழ்க்கையும் செம்மையாக்கணும் அப்படின்னா அவனுக்கு நல்ல ஒரு அன்பான அம்மா, அழகான பொறுமையான அனுசரணையான மனைவி, ஆரோக்கியமான குழந்தைகள், அதிபுத்திசாலித்தனமான வளர்ச்சியான ஒரு தொழில் இருக்கணும். அதுக்கெல்லாம் பரிகாரம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் 39வது மாநில கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களும் ஜோதிட ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலருக்கும், அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சியை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் ஆர்வலருக்கும் என்னுடைய குருநாதர் மணிகண்ட ஜெயாவுக்கும் முத்துப்பண்டியானுக்கும் நன்றி கூறிட்டு, இன்னையோட தலை பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையை செம்மையாக்கும் பரிகாரங்கள், சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தாலையும் இந்த கருத்தரங்கத்தில் பேசணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்பட்டு எடுத்த தலைப்பு தான். முதல்ல என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம்னா அந்த ஜாதகரை வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் பொறுமையாக எழுதிக்கோங்க, சரிங்களா? அது மட்டும் ஃபாலோ பண்ணாலும் போதும். ஏன்னா இந்த பரிகாரம் எல்லாமே வந்து என் குருநாதர்கள் எனக்கு கொடுத்தது, நான் வந்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு கொடுத்தது, அது மூலமாக சக்ஸஸான ஒரு இதுதான் பரிகாரம் தான், சரிங்களா? ஸோ இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான இது சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண் பார்வையோட இது பண்ணக்கூடாது சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படின்னா என்ன, ஒருத்தர் வளர்ச்சியை வந்து பார்த்து, ஏன்னா அந்த கண்ணுக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் இருக்குது, சரிங்களா? இப்போ எப்படின்னா வந்து சாப்பாடை வந்து பார்த்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுலேயே வந்து பாதி வந்து இதாகும், அந்த டைஜஷன் தன்மை வந்து உருவாகும், சரிங்களா? நம்ம என்ன இப்போ பண்ணுறோம், செல்ஃபோனை பார்த்துட்டு பாதி சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அதுதான் சொல்ல வரேன். பொதுவாக இப்போ இந்த கண் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல என்னென்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் வந்து யாரெல்லாம் வந்து இந்த கடல்ல ஓரத்தில் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து ஒரு மந்த்லி ஒன் டைம் அது போய் குளிச்சுட்டு வந்துருங்க, சரிங்களா? அந்த கடலை குளிக்கும் பொழுது அந்த உப்புத்தன்மை வந்து நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி அந்த கண் பார்வையெல்லாம் வந்து நீக்கிடும், சரிங்களா?
ஸோ அந்த கடலோரம் இருக்கிறவங்களாம் வந்து கடல் குளிச்சிருவாங்க. இது வந்து மந்த்லி ஒன் பண்ணுங்க. கடல் இல்லாத என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கிறது. ஸோ வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வீக்லி ஒன்ஸ் டைம் வந்து ஒரு கைப்பிடியால் உப்பு எடுத்துட்டு குளிக்கிற பக்கெட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வாங்க, சரிங்களா? அப்படின்னும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜிலாம் வந்து உங்களுக்கு வரும், நெகட்டிவ்ஸ்லாம் வந்து ரிமூவ் போயிடும், சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு அமாவாசை அப்பையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த பூசணிக்காய் இருக்குல்ல, பூசணிக்காய் வந்து அது ஒரு டிஷ்டி மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு எல்லாமே சுற்றி போட்டு தூபம் போட்டு வெண்கடுகு அது சிலதெல்லாம் இருக்குது, அந்த இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது, அந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பயன்படுத்தும் பொழுது என்னென்னா, உங்களுக்கு வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ப்ளஸ் உங்கள் மேலே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னன்னா, ஒவ்வொரு ஏன்னா வந்து மாசத்துல ஒரு வருடத்தில் 3 மாதம் வரும், சரிங்களா? அந்த 3 மாசத்துல சூரியன் உங்க எல்லாரும் நோட் பண்ணிங்க, லக்னத்துக்கு சூரிய பகவான் 1, 5, 9 எப்பப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் சஞ்சரிக்காரோ அந்த டைம்ல வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திர குடும்பத்தோட உறுப்பினர் ஃபர்ஸ்ட் யாருக்குன்னு பாருங்க, அவங்களோட நட்சத்திர கூட போனாலும் சரி, இல்லை வந்து உங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி என்றும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை என்றும், அந்த டைம்ல வந்து நீங்கள் 1, 5, 9 சூரியன் வந்து கோச்சாரத்தில் வர மாதங்களை வந்து கணக்கெடுத்து போயிட்டு வாங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுடைய குடும்பம் வந்து நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி வந்து வளர்ச்சி அடையும், சரிங்களா? இது வந்து என்னன்னா எப்பேற்பட்ட என்ன சொல்றது கண் திருஷ்டிகள், அதே மாதிரி வந்து நிறைய வந்து சிலதை விற்பாங்கல்ல நமக்கு ஆகாதுங்களா, அதெல்லாம் வந்து சீக்கிரமா வந்து சரியாயிடும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? செகண்ட் என்னன்னா, நமக்கு வந்து என்னன்னா தேவையான வீட்டில் வந்து வந்து பண வரவு ஏற்படணும், சரிங்களா? பண வரவு ஒரு மனிதனுக்கு வந்து முதல் டிஸ்ட்ரி போயிடுச்சு, அது என்ன பண்ணணும், பணம் வரணும், சம்பாதிக்கணும், சரிங்களா? அதுக்கு நீ என்ன பண்ணணும், முதல்ல வந்து நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிப்போம். நம்ம வீட்டில் வந்து கிச்சன்லாம் இருக்குல்ல, அந்த கிச்சனில் பார்க்கும்பொழுது என்னன்னா பொதுவாக வந்து கிச்சனை வந்து எப்பவுமே வந்து க்ளீனாக வச்சுக்கணும், சரிங்களா? அதை க்ளீனாக வச்சுக்கிட்டாவே வந்து கிச்சனில் வந்து சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் அப்படியே போகிறது அப்படியே போடாமல் சிங்கை வந்து அன்றைக்கே க்ளீன் பண்ணிடுங்க. பாத்திரத்தை வந்து சமையல் செய்கிறத சுத்தமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி வைக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து அதிகமான வந்து ஒரு பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து இருக்க வேண்டிய ஒரு 5 பொருட்கள், இந்த 5 பொருட்கள் வந்து இருந்தாவே இன்னும் கொஞ்சம் சுக்கிரனோட வந்து இது அதிகமாக இருக்கும், பண வரவு அதிக, அந்த பணவோட தன்மை வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கும். முதல்ல என்னென்னா இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பு ஸ்வீட் வந்து எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி ஊறுகாய், ஏதாவது ஃப்ரூட்ஸு, அரிசி, உப்பு, இந்த 5 பொருட்களுமே இருக்கணும். நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. இனிப்பு, ஏதாவது ஸ்வீட்டு, ஊறுகாய் இருக்கணும். அதே மாதிரி வந்து பழங்கள், ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருக்கணும், அரிசி, உப்பு, சரிங்களா? இதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் டைம் வந்து அந்த நம்ம வந்து அந்த மூன்றாம் பிரியாணி கூட வாங்கிக்கலாம். ஸோ மூன்றாம் பிரியாணிக்கு கூட நம்ம ரீஃபில் பண்ண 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 இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி என்னென்னா நீங்கள் என்ன பண்ண, ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு வந்து வீட்டில் வந்து தினமும் வந்து ஒரு 6 to 7, சரிங்களா, 6 to 7 evening வந்து பஞ்சமுக விநாயகருக்கு வந்து விளக்கு போட்டுடுவாங்க. அப்போ விளக்கு போட விளக்கு போட உங்களுக்கு ஒரு இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப வந்து ரிடியூஸ் ஆகிடும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் சுபிட்சமாக இருக்கும், சரிங்களா. இதை வந்து பண வரவுக்கான ஒரு இதுதான். அதே மாதிரி வந்து என்ன பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் வந்து அதிகமான பிரச்சனை வருது, கணவன் மனைவி பிரச்சனை வருது, மாமியார் கூட பிரச்சனை வருது, இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனை வருது. ஸோ அந்த வந்து பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரே செடியில், ஓகேங்களா, ஒரே ஒரு பாட்டில் துளசி செடியும் அந்த நம்ம தொட்டாங்கலை செடியும் வளர்த்துருவாங்க, சரிங்களா. அப்படி வளர்க்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப தூரம் ரிமூவ் விடும், சரிங்களா. அடுத்ததாக பார்க்கும்போது என்னென்னா, இந்த பொதுவாக என்ன சொல்லுவோம், இந்த சாபம் வந்து பெரிய சாபம், பெண் சாபம் தான் இருக்கிறதுல வந்து பெரிய சாபம், சரிங்களா. ஸோ அந்த பெண் சாபத்தை வந்து இருந்து விடுதலை பண்ணுறது எப்படி, முதல்ல இந்த பெண் சாபம்னா என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது என்னென்னா, முதல்ல வந்து என்னென்னா, உங்கள் குடும்பத்தில் அதிகமான பெண்களாக வந்துட்டு இருப்பாங்க, சரிங்களா. பெண்களாக பிறந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் பெண்களாக இருப்பாங்க, சரிங்களா. அதே மாதிரி வந்து அதிகமாக வந்து ஒரு என்னென்னா அதிகமாக வந்து ஆண்களே பிறந்துட்டு இருப்பாங்க. அந்த வாரிசு வந்து அப்படியே ஒரே லைனாக இருக்கும். இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், சரிங்களா. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பெண்கள் கல்யாணம் ஆனாலையும் அந்த டிவோர்ஸ் ஆகிட்டு வீட்டிலே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த இதுக்கெல்லாம் வந்து பெண் சாபங்கள் இருக்கும் பொழுது இந்த ஒரு இது இருக்கும், சரிங்களா. இதுக்கான ஒரு தீர்வு பார்க்கும் பொழுது என்னன்னா, சப்தமி திதி அன்னைக்கு, சப்தமி திதி அன்னைக்கு சப்தகன்னி வழிபாடு, சரிங்களா, வழிபாடு எடுத்துவாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, சப்தகன்னி வழிபாடு வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு குலதெய்வத்தையும் சப்தகன்னி வழிபாடு இருக்கும், அந்த சிலை இருக்கும். இல்லாதவங்க வந்து அந்த சப்தகன்னிகள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சாரி எடுத்து துணி எடுத்து பொங்கல் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து ஒரு குடும்பத்தோடு போயிட்டு வரும்போது, ஏன்னா பெண் சாப்பிட்டு எல்லா குடும்பத்தோட பாதிக்கல, அப்போ குடும்பத்துக்கு எல்லாருமே போயிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு வழிபட்டு வரும்பொழுது பெண் சாபத்தில் நிவர்த்தி ஏற்படும், சரிங்களா. இருக்கிறதுல வந்து இந்த சாபம் தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப வந்து பாதிப்பு ஏற்படும் சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஒரு இதை வந்து பயன்படுத்திட்டு வருங்க, சரிங்களா. கண்டிப்பாக வந்து அந்த சாபத்துல வந்து நம்ம வந்து ஒரு விடுபடலாம், சரிங்களா. அடுத்தா பார்க்கும்போது நமக்கு வந்து என்னென்னா, நாலாம் பாவத்தில் இருக்கிற நமக்கு வந்து தாய், சரிங்களா, அந்த சொத்து சுகம் சொல்லுவோமா. ஸோ இப்போ வந்து தாய்க்கும் மகனுக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்படணும் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, நம்ம மூன்றாம் பெரிய அன்னைக்கு, சரிங்களா, மூன்றாம் பெரிய இதில் அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய தாய்கிட்ட இருந்து சாப்பாடு, அம்மா சாப்பாடு போடுமான்னு சொல்லிட்டு கையில் போட்டு வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடுங்க மகன்கிட்ட. அம்மா வந்து மகனுக்கு போட்டு வரும்போது அந்த உறவு வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் யாருக்கு வேணாலும் பார்த்துக்கோங்க, பொதுவாக வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைனா நீங்கள் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்து அவங்க கையால் சாப்பிடுங்க. அப்படின்ற போது கண்டிப்பாக வந்து அந்த டைமில் வந்து உறவு வந்து ரொம்ப ரொம்ப வரும்போது இது பண்ண முடியும்.
பொதுவாக என்னென்னா நம்ம வந்து சாப்பிடும் போது என்னென்னா ஒவ்வொரு திசையை சாப்பிடணும். அதோட பலன்கள் சொல்கிறேன். எப்பயும் வந்து சாப்பிடும் போது நம்ம கிழக்கு நோக்கி வந்து சாப்பிடும் போது வந்து ஆயுள் ரொம்ப வந்து இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே வந்து மேற்கு நோக்கி வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து பொருள் வந்து சேர்க்கை ஏற்படும். தெற்கு நோக்கி வந்து உட்காந்து சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து புகழ் இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி வந்து நம்ம வந்து வடக்கு நோக்கி மட்டும் வந்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா வந்து நோய் அதிகமான இது ஏற்படும். எப்பயும் வந்து அதான் சொல்லிட்டு வடக்கு நோக்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வடக்கு நோக்கி மற்ற திசையை நோக்கி நம்ம எதுனா சாப்பிடலாம், சரிங்களா? இதை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொரு ஆஃபீஸ் இருப்பீங்களா? ஸோ அந்த ஆஃபீஸில் நம்ம வந்து வைக்க வேண்டிய பொருட்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய 11ஆம் அதிபதி யாரை பாருங்க, சரிங்களா? அவங்களுக்கு உண்டான அந்த பொருட்களை வந்து ஆஃபீஸில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும், சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ஆஃபீஸு ஒரு வேலை செய்கிற இடத்துல உங்களோட இப்போ லக்னத்துக்கு 12 மதிப்பு வந்து மேஷ லக்னம், லக்னம் 11 மதிப்பு வந்து கும்பம். ஸோ கும்பத்துக்கு உண்டான ஒரு இது பாருங்க, சரிங்களா? அது மாதிரி வைக்கும் பொழுது ஒரு வந்து ரொம்ப ரொம்பவே சிறந்தது, சரிங்களா? இப்போ வந்து ஐயா வந்து பேசிட்டு போறாரு. ரொம்ப வந்து அதிகமாக பார்க்கும்பொழுது ஒரு கீவேர்ட்ஸ்ன்னு எடுத்து பார்க்கும்பொழுது அதிகமாக வந்து காலை வேணும் கால் வேணும், சரிங்களா சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து அவரோட ஒரு ஏன்னா ஒரு லக்னம் வந்து அந்த ஒரு லக்னாதிபதி வந்து அந்த லக்னத்தை பொறுத்து அப்போ பிரதிபலிப்பார், சரிங்களா? அவர் லக்னம் எப்படின்னு கேட்டால் மீன் லக்னம். அப்போ வந்து கால புருஷன் 12, கால புருஷன் 12. அப்போ வந்து என்ன வருது? பாதம் வருது. அப்போ பாதத்தை பற்றி அதிகமாக பேசிட்டு இருந்தார், கரெக்டுங்களா ஐயா? பாதத்தை பற்றி தான் பேசியிருந்தார், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஏன் வந்து பாதத்தை பற்றி அது கரெக்டு தான், தவறுன்னு சொல்ல. அதே மாதிரி தான் வந்து நமக்கு சுக்கிர பகவான் எங்கே உச்சமாறாரு? மீன ராசியில, சரிங்களா? அப்போ பாருங்க, நம்ம வந்து என்னதான் கணவன் மனைவி பிரச்சனைலையும் நம்ம வந்து நம்முடைய மனைவி கால அழுத்தி வந்து நமக்கு வந்து அது நிறைய பேர் தெரியாது. ஏன்னா சில பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து நம்மளுடைய மனைவி காலை வந்து அழுத்தி விடும்போது கண்டிப்பாக வந்து நல்ல வந்து பணம் வருவோம், நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும், சரிங்களா? அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சில பேர் வெளியே பண்ண மாட்டாங்களா? இல்லை பண்ணுவாங்க, நீங்கள் சொல்ல மாட்டீங்க வெளியே. சில பேர் வந்து எவ்வளோ அடித்தாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நான் கேட்கிறேன், சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து என்னன்னா புத்திர பாக்கியம். பொதுவாக வந்து புத்திர பாக்கியத்துக்கு வந்து மிக மிக முக்கியமான கிரகங்கள் பார்த்து சூரிய பகவான், குரு பகவான், சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து நம்ம குழந்தை வேணும் அப்படின்னா முதல்ல வந்து என்னன்னா சூரிய பகவான். நம்ம கண் கண்டது ஆதி காலத்துல யாரு? சூரிய பகவான் தானே. டெய்லி எழுந்து குளிச்சுட்டு எனக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வேண்டி தொடர்ந்து வந்து வழிபட்டுடுவாங்க, கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா?
இப்போ வந்து பொதுவாக வந்து வேலை, சரிங்களா? பொதுவாக வந்து எல்லாருக்கும் வந்து வேலை கிடைக்கணும், அது ஒரு பெரிய இதாக இருக்குது. ஏன்னா அந்த வேலையில்லா திண்டாட்டம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பொதுவாக அந்த பரிகாரத்தில் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கல்யாணம் ஆனவங்க வந்து சரிங்களா, அந்த குழந்தையோட மழலை பாலாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து ரிங்டோன் வச்சுக்கோங்க. அதுங்க அருணே கேட்பாரு, கல்யாணம் ஆகுது என்ன பண்ணுறது கேட்பாரு, அப்படிதாங்க ஐயா? இல்லை, அதுக்கு ஒரு சூட்சம் இருக்கு. என்னன்னா, உங்களுடைய குலதெய்வம் யாருன்னு பாருங்க, அந்த குலதெய்வத்தோட அந்த பாட்டை வச்சுக்கோங்க, சரிங்களா? ரிங்டோன் வைங்க. கண்டிப்பாக வந்து வேலையில் இருக்கிற நீ வேலையை ஜாயின் பண்ணியிருந்தாலேயோ வேலைக்கு இடையூறுகளாக நீங்கி போயிடும், சரிங்களா? அதே வேலை கிடைக்கணும் சீக்கிரம் வேலை கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வேலைக்கு வந்து இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க. இது என் குருநாதர் சொல்லி கொடுத்தது. உங்களுடைய ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த ஆறாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க, சரிங்களா? அந்த நட்சத்திரத்தோட விருட்சம் யாருன்னு பாருங்க, சரிங்களா? அந்த விருட்சத்தை வந்து நீங்க வந்து உங்களுடைய நட்சத்திரம் நிற்கும் அந்த கிழமை நாதனை அன்னைக்கு போய் வழிபட்டு வரும்பொழுது வேலையில் இருக்கிற இடையூறுகள், டென்ஷன் அதெல்லாம் குறைஞ்சு கொஞ்சம் மன நிம்மதியான வேலையை வந்து கிடைக்கும், சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து திருமணம். ஏன்னா இது பெரிய வந்து இது ஐயாவோட டாப்பிக்கு இருந்தாலும் சொல்கிறேன். ஐயா வந்து எனக்கு வகுப்பில் சொல்லி கொடுத்தது தான். ஏன்னா இப்போ விரைவில் வந்து திருமணம் ஏற்படணும்னா என்ன, நீங்கள் என்ன பண்ணணும் பொதுவாக வந்து என்ன, ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய ஒரு இது இருந்தாலும் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக சொல்கிறேன். இப்போ வந்து ஆண்கள் என்ன பண்ணணும்னா, கும்பகோணத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலில் நவ கன்னிமான் இருக்காங்க, சரிங்களா? அவரவர் ஜாதகத்தை சுக்கிரன் என்ற நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு திருமணம் ஏற்பட வாய்ப்பும் சரி ஏற்படும், சரிங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு, சரிங்களா? பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, திருமங்கலக்குடி, சரிங்களா? திருமங்கலக்குடி சென்று மங்கள நாயகியை செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எங்கே இருக்காரோ, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்தில் வந்து போயிட்டு வரும் பொழுது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, விடிவெள்ளி ஐயா வந்து முடி சொல்றாரு, ஓகே. ஏன்னா அவரோட டாபிக் தான் பற்றி பேசுறீங்க, திருமண பொறுத்த பற்றி. சரி, ஓகே. அதே மாதிரி வந்து சீக்கிரமா திருமணம் நடக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, விடிவெள்ளி இருக்குல்ல, ஏர்லி மார்னிங் வந்து விடிவெள்ளி வந்து அந்த 3:30 to 5:30, சரிங்களா? அந்த டைம் வந்து பார்த்துட்டு வரும்போது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வந்து இது அமையும். பொதுவாக இப்போ திருமணம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி பொன் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ போவீங்களே, அந்த டைமில் நீங்கள் என்ன மாதிரி வந்து உடை அணியலாம், சரிங்களா? பொதுவாக வந்து என்னென்னா, பெண்கள் வந்து ரெட் கலர், சரிங்களா? இது வந்து பொதுவாக சொல்கிறேன். பெண்கள் வந்து ரெட் கலர் வந்து ஒரு ஆடையும், ஆண்கள் வந்து அந்த ஒயிட் ஷர்ட் என்ற ஒரு கலர் ட்ரெஸ்ஸும் அணியும் போது இது வந்து அந்த எதிராளியை கவர்றதுக்கான ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய லக்னம் பாருங்க, சரிங்களா? உங்கள் லக்னத்துக்கு 1, 5, 9. ஸோ அந்த நிற உடைகளை நீங்கள் அணிந்து போகும்போது, சரிங்களா, எதிராளி இருக்கிறவங்களை வந்து அதிகமாக கவர் பண்ணுறதுக்கும் அதிகமாக வந்து அந்த மாதிரி ஓகே சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது என் குருநாதர் தான் சொல்லி கொடுத்தாரு, சரிங்களா? ரீசெண்டாக எனக்கு இது பார்க்கும் பொழுது, சரிங்களா? அதே மாதிரி நல்ல தொழில் அமையும், சரிங்களா? நல்ல தொழில் அமையும்னா அந்த தொழில உங்களுடைய 10ஆம் அதிபதி யாரு பாருங்க, சரிங்களா? 10ஆம் அதிபதி நட்சத்திரம் நடு நட்சத்திரம் யாரு பாருங்க. அந்த நடு நட்சத்திர பொருட்களை நீங்க வந்து அதிகமாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா அந்த தொழில் இருக்கிற இடையூறுகளும் சீக்கிரமா ஒரு நல்ல ஒரு தொழில் இருக்கிற முன்னேற்றம் ஏற்படும், சரிங்களா? இதை வந்து பார்த்துருவாங்க. இப்போ நீங்க தொழிலை வந்து வந்து நடத்திட்டு வரும் பொழுது அதுல இருக்கிற வேலையாட்கள் இருப்பாங்க, சரிங்களா? அந்த வேலையாட்கள் வந்து உங்ககிட்ட நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணா ஒரு வந்து இந்த தேன்பூச்சி படம் இருக்குல்ல, தேன்பூச்சி படம் வந்து போட்டோ எடுத்து உங்க கடையில வந்து ஒட்டிக்கோங்க. அந்த மாதிரி வந்து அந்த தேன்பூச்சி எந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யுதோ அதே மாதிரி வந்து உங்களுடைய வேலையாட்களும் வந்து சீக்கிரமாக வேலை செய்வாங்க, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ என்னன்னா, இப்போ சனி பெயர்ச்சி பொதுவாக வந்து பெருசாக இது போயிட்டுருக்கு, சரிங்களா? என்னன்னா சனி பெயர்ச்சிக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, பரிகாரன்றதோட இப்போ வந்து சனி பகவானோட குலதெய்வம் யாருன்னா காலபைரவர், சரிங்களா? அப்போ வந்து எல்லாருமே வந்து பொதுவாக வந்து காலபைரவர் வந்து வழிபட்டாலே சனி பெயர்ச்சியிலிருந்து நம்ம வந்து அதுல நிவர்த்தி அளிக்கலாம். கூடவே வந்து நம்முடைய உடற்பயிற்சி டெய்லி வந்து செஞ்சுட்டு வரும்போது நல்லெண்ணெய் வந்து நம்ம உடல் முழுவதும் பூசி குளிச்சுட்டு வரும்பொழுதும் ஒரு நல்ல முன்னேற்றம், சரிங்களா? சனி பெயர்ச்சியில் பாதிப்பிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸோ இதுவே நான் சொன்ன பரிகாரம்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஏதாவது டவுட்டாக இருந்தால் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை டெய்லி எழுதிட்டு வாங்க. என்னன்னா 9092088477, 9092088477, சரிங்களா? நன்றி. என்னுடைய வாய்ப்பை ஏற்படுத்த என் மணிகண்ட ராஜா ஐயாவுக்கும் முத்துப்பாண்டியனுக்கும் நன்றி செலுத்திக்கிறேன். நன்றி.
அற்புதம், அற்புதம். மிக சிறப்பான பரிகாரங்களை வழங்கிய அன்பு தம்பி ஜெயசக்திவேல் அவர்களுக்கு நம்ம இப்போ பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம்.